அன்றைக்கு ஒரு மலை மீது துக்கத்தின் வளையம், ஒரு பழைய கடினமான குறுக்கு வேலி நிற்கிறது. அல்லேலூயா. கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். வணக்கம், என் பெயர் சுக்வுகா செமுனியா. இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு வேலிக்கு மற்றும் நீங்கள் ஒளிபரப்பிற்கு வரவேற்கிறேன். டூவாயிரத்தி ஐம்பதில் பிப்ரவரி டூவாயிரத்தி நைன்டீன் இந்த புத்தகம் வெளியிடுறதுக்கு முன்பு இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு வேலி, அதன் செய்தி மற்றும் சக்தி இட்ஸ் வந்து இந்த புத்தகத்தில் இந்த ஆர்வத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் எட்டி தொம்பத்தொன்பது ஆண்டு பிப்ரவரியில் இந்த ஒளிபரப்பை தொடங்கினோம். கடந்த ஆறு ஆண்டுகள் நாங்கள் ரொம்ப மிகவும் விவாதங்கள் அவற்றில் சில மற்ற விஷயங்களுக்கு வழிவகுத்தன. சீல் கருத்துக்களை நீங்கள் அளித்தீர்கள் மற்றும் அந்த கருத்துக்கள் மற்ற விஷயங்களுக்கு வழிவகுத்தன. உதாரணமாக நமக்கு ஒரு புத்தகம் உள்ளது. ஸோ இப்போது வெளியீட்டில் ஹோமோசெக்சுவாலிட்டி உண்மை என்ன அப்படின்ற புத்தகம் உள்ளது. நாங்களுடைய பெற்ற கருத்துக்களின் விளைவாக, குறிப்பாக நமது பார்வையாளர்களிடமிருந்து வட அமெரிக்காவிலே, அமெரிக்கா, கனடா மற்றும் பொறுப்பற இடங்கள் இளையோ இதுவும் இல்லை என் ஆன்மாவுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஏசாயா அத்தியாயம் ஐம்பத்தி நூறாய் பார்க்க வேண்டும். மாங்கள் ஒரு தொடர் நிகழ்ச்சி நடத்தினோம். சிலுவை என்று அழைக்கப்படுகிறது. ஏசாயா கண்ட இயேசு கிறிஸ்துவை பற்றியது. மற்றும் கடவுள் இதை ஒரு புஸ்தகமாக மாற்ற எனது இதயத்தில் வைத்ததாக நான் கூறினேன். ஆறு அனுப்புல பார்வையாளர்களே, இந்த புத்தகம் தயாராக இருக்கிறது உங்களுக்கு அறிவிக்க மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது என் கைகளில் உள்ளது. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு வேலி. ஏசாயா என்னை கண்டது. ஏசாயா அத்தியாயம் ஐம்பத்தி மூணு ஒரு ஆய்வு. இந்த இந்த புத்தகத்தின் வெளியீட்டிற்கு முன்னதாக நான் ஏசாயா புஸ்தகத்தை பார்க்க விரும்புகிறேன். மற்றும் ஒரு சுருக்கமாக ஏசாயா புத்தகத்தின் சுருக்கத்தின் ஒரு ஆய்வு. நம்ம தொடரும் முன் ஒரு பிரார்த்தனை சொல்லலாம். அன்புள்ள அப்பா, உங்கள் காதலுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். முடிவை நீங்கள் அறிந்ததற்கு நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். தொடக்கத்திலிருந்து நீங்கள் தொடக்கத்திலிருந்து முடிவை அறிவிக்கிறீர்கள். நீங்கள் உண்மையில் தொடக்கம் மற்றும் முடிவு இரண்டையும், நீங்கள் ஆல்வா மற்றும் ஓமேகா, நீங்கள் தொடக்கம் மற்றும் முடிவு, முதல் மற்றும் கடைசி. ஸோ மற்றும் நீங்கள் உள்ளே அனைத்தும் உள்ளது, எனவே அனைத்தும் உங்களுக்குள் உள்ளது. இயேசுவின் பேரில் எங்கள் நன்றியை ஏற்றுக்கொள்ளவும். அப்ப உங்கள் வார்த்தையை நாங்கள் பார்க்கும்போது எங்கள் கண்களை திறந்து, எங்கள் இதயங்களை திறந்து காண உதவுங்கள்.
அது எல்லா பார்வையாளர்களும் உலகில் உள்ள அனைத்தரும் அவர்கள் உங்களுக்குள் உள்ளனர், அதை அறியாமல். இந்த முழு பிரபஞ்சம் அனைத்தும் கிறிஸ்துவில் உள்ளன. எங்களுக்கு அறிவதற்கு உதவுங்கள். இயேசுவை ஆண்டவராகவும் மீட்பவராகவும் அறிய எங்களுக்கு உதவுங்கள். இயேசுவின் பேரில் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென். நான் வந்து இங்கே சொன்னேன், இந்த புத்தகத்தில் அப்புறம் நான் முதல்ல சொன்னது அது ஒரு இந்த ஒளிபரப்பிற்கான பொருட்கள் பைபிள் பற்றிய தொடர்ந்து படிப்பை தேவைப்படுத்துகிறது. ரொம்ப முக்கியமாக பைபிளில் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை, துன்பங்கள் மற்றும் குற்றவாளியாக மரணம், கல்லறை மற்றும் உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை பற்றிய பகுதிகள். அதனால சில நேரங்களில் என் ஆன்மாவில் ஏசாயா ஐம்பத்தி நூலை நெருக்கமாக பார்க்க வேண்டும் என்று அழுத்தமாக உணரப்பட்டது. நான் ஏசாயா மிகவும் அதிகமாக சொன்னது என கண்டுபிடித்தேன். இந்த பெரிய ஆர்வமான தலைப்பை பற்றிய இந்த படிப்பு ஒரு தொடர் ஒலிபரப்புகளுக்கு வழிகாட்டியது. குறுக்கு வேலி மற்றும் சுவிசேஷம் ஏசாயா என்னை பார்த்தது என்ற தலைப்பில் ஒலிபரப்புகளின் தொடர். மீண்டும் அந்த தொடரை ஒரு புத்தகமாக எழுதுவதற்கான ஊக்கம் எனக்கு ஏற்பட்டது. ஸோ இதனால் நீங்க பெற்றது இதுதான். இங்கே இங்கே தான். ஆமேன். மற்றும் வா. இதன் தலைப்பு இயேசுவின் குறுக்குவேலி ஏசாயா என்னை பார்த்தது. இந்த இந்த புத்தகம் எங்கள் மகத்தான கடவுளின் தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஏனெனில் எதிர்காலத்தை சரியாக முன்னறிவிக்கக்கூடிய யாரும் அது முழுமையாக நிகழ்ந்தால் விஜயநாயத்து உயிரியல் பரப்புகளில் அனைத்தையும் முழுமையாக கட்டுப்படுத்தும். ஆன்மீக மற்றும் உடலியல் மசீஹா எவ்வாறு துன்பப்படுவார் என்பதற்கான விவரங்களின் ஆழத்தை நீங்கள் கருத்தில் கொண்டால் அந்த துன்பம் என்னை அடையச் செய்யும். அவர் எவ்வாறு இறப்பார், அவர் எங்கு கல்லறைக்கு போகிறார் மற்றும் பிறகு அவரது உயிர்த்தெழுதல். அந்த அனைத்து முன்னறிவிப்புகளும் இயேசு கிறிஸ்துவால் அவரது துன்பங்கள் மற்றும் மரணம், குறுக்கு வேலியில் மரணம் மற்றும் அவரது உயிர்த்தெழுதலின் மூலம் நிறைவேற்றப்பட்டன. இந்த பார்வை கடவுள் ஆரம்பத்திலிருந்து முடிவை அறிவதாக உறுதிப்படுத்துகிறது. ஸோ அவர் உண்மையில் ஆல்பா மற்றும் ஓமேகா, தொடக்கம் மற்றும் முடிவு மற்றும் இடையில் உள்ள அனைத்தும். கடவுள் உண்மையில் அற்புதமானவர். இப்போது இந்த புத்தகத்தின் வெளியீட்டுக்கு முன்னால் நான் செல்ல விரும்புகிறேன். ஈசாயாவின் சுருக்கத்தை நீங்கள் பாருங்கள். கடவுள் அற்புதமானவர் என்று நாம் சொல்லும் போது இது ஒரு பழமொழி போல கேட்கலாம். பல சந்தர்ப்பங்களில் கடவுள் அவர் ஆண்டவர் ஆளுமை என்று கூறினார். அவர் ஆரம்பத்திலிருந்து முடிவை அறிவிக்கிறார். அவர் ஆரம்பத்திலிருந்து முடிவை அறிவிக்கிறார். எனக்கு சொல்ல வேண்டுமானால் இந்த ஏசாயா ஐம்பத்தி த்ரீ.
நீங்கள் இந்த புத்தகத்தை பெற வேண்டும். நீங்கள் இந்த புத்தகத்தை பெற வேண்டும். என்ன எந்த ஆளர் ஆச்சரியப்படுத்தினீங்க. உதாரணமாக நான் நமக்கு வாசிக்கிறேன் ஏசாயா முப்பத்தி மூன்று சமகால ஆங்கில பதிப்பு. அதுக்கப்புறம் சில விஷயங்களை பார்க்க போகிறோம். இங்கே கடவுளே எனக்கு உதவி செய், நான் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறேன், நான் குமிழ்கிறேன். சோ அவர் சொல்கிறார், யாராவது எங்களை நம்பி இருக்கிறாரா அல்லது ஆண்டவரின் மாபெரும் சக்தியை செயல்படுவதில் பார்த்திருக்கிறாரா? வறண்ட நிலத்தில் துளிர்க்கும் இளம் செடியைப் போலவோ அல்லது வேரை போலவோ அந்த வேலைக்காரன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வளர்ந்தான். அவர் அழகான ராஜா அல்ல. அதை கவனிக்கவும் நீங்க வந்து அதை புத்தகத்தில் காண்பீர்கள். அவருடைய தோற்றத்தில் எதுவும் நமக்கு ஈர்க்கக்கூடியதாக இல்லை. அவரை வெறுக்கவும் நிராகரிக்கவும் செய்தனர். அவரின் வாழ்க்கை துக்கம் மற்றும் பயங்கரமான துன்பத்தால் நிரம்பியிருந்தது. யாரும் அவரை பார்க்க விரும்பவில்லை. நாங்கள் அவரை வெறுக்கிறோம் மட்டுமே, அவர் யாரும் இல்லை என்று சொன்னோம். அதில் நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? அவர் நமக்காக பெரிய வலியை அனுபவித்து தாங்கினார். ஆனால் அவரது துன்பம் கடவுளின் தண்டனை என்று நாங்கள் நினைத்தோம். அதாவது எங்கள் பாவங்களுக்காக காயமடைந்து நொறுக்கப்பட்டார். எங்கள் தண்டனையை எடுத்துக்கொண்டு அவர் நம்மை முற்றிலும் நலமாக்கினார். நம் அனைவரும் தவறி சென்ற ஆட்டுக்குட்டிகள் போல இருந்தோம். நம் ஒவ்வொருவரும் எங்கள் சொந்த வழியில் சென்றோம். ஆனால் ஆண்டவர் அவருக்கு நாங்கள் உரிய தண்டனையை கொடுத்தார். அவர் வலியுடன் துன்புறுத்தப்பட்டார். ஆனால் அவர் புகாரளிக்கல. அவர் அமைதியாக இருந்தார். ஒரு மாட்டுக்குட்டி கறிக்காரரிடம் அழைத்துச் செல்லப்படும் போல் அவரது நெசவுப்பட்டு வெட்டப்படும் ஆட்டுக்குட்டியின் அமைதியைப் போல அவருக்கு நீதிமன்றம் இல்லாமல் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவருக்கு என்ன நடக்கும் என்று யாரும் கற்பனை செய்திருக்க முடியுமா? என்னுடைய மக்கள் சென்ற பாவங்களுக்காக அவரது வாழ்க்கை எடுத்துக் கொள்ளப்பட்டது. அவர் மோசமானவர் அல்லது வன்முறை செய்யாதவர் அல்ல. ஆனால் அவர் ஒரு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். கடுமையான செல்வந்தர்களின் மத்தியில் பாவத்தை போக்க தம்முடைய ஊழியக்காரன் பலியாக பாடுபட வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானித்தார். மற்றவர்களின் சொந்த திபெத் குற்றவாளித்தனம். இப்போ அந்த சேவகன் தனது சொந்த சந்ததிகளை காண வாழ்வார். நீங்கள் அதை காண்கிறீர்களா? அவர் ஆண்டவர் திட்டமிட்ட அனைத்தையும் செய்தார். துன்பத்தின் மூலம் ஊழியக்காரன் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதன் உண்மையான அர்த்தத்தை கற்றுக்கொள்வான். அவர் குற்றமற்றவர் என்றாலும் ஒரு பாரில் மற்றவர்களின் பாவங்களுக்கு தண்டனையை எடுத்துக்கொள்வார். எனவே அவர்களில் பலர் இனி குற்றவாளிகளாக மாட்டார்கள். அந்த ஆண்டவர் தனது வாழ்க்கையை தியாகம் செய்ததற்காக அவருக்கு மரியாதை மற்றும் அதிகாரத்துடன் பரிசளிப்பார். மற்றவர்கள் அவர் ஒரு பாவி என்று நினைத்தனர். ஆனால் அவர் எங்கள் பாவங்களுக்காக துன்பப்பட்டார் மற்றும் கடவுளிடம் எங்களை மன்னிக்க கேட்டார்.
அதனால் இசையா யார்? இசையா பழைய ஏற்பாட்டின் மிகச்சிறந்த தீர்க்கதரிசிகளுள் ஒருவராக இருந்தார். மற்றும் உண்மையில இசையா ஒரு உயர்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவர், ஒரு கௌரவமான பின்னணியிலிருந்து. ஏசாயா அநேகமாக மிகவும் உண்மையான கல்வி அறிவு பெற்றவர். பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகள் நீங்க இதில் அறிவீர்கள். பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகள் பைபிள், பழைய ஏற்பாட்டு பைபிள் சட்டத்தில் பிரிக்கப்பட்டுள்ளது. மற்ற தீர்க்கதரிசிகள், பின்னர் சால்ம்கள், சால்ம்கள், யோபு, நெறிமுறைகள், எக்லேசியாஸ்து, இவை அனைத்தும் ஊம் என்ற புத்தகம் அனைத்தும் அந்த வகையில் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. அப்போது நீங்கள் பழைய ஏற்பாட்டை பற்றிய விவகாரம் செய்கிறீர்கள், சட்டம், பின்னர் நீங்கள் நபர்கள். சரி ஃபோர் இவர்களை நான் பெரிட்டாம்சலாக வகைப்படுத்தப்பட்டனர். ஈசாயா, எரேமியா, எசேக்கியேல் மற்றும் தானியேல், பின்னர் ஸ்ரீசன் அவர்கள் மற்ற நபரியல் புத்தகங்கள். மீதமுள்ள தீர்க்க தரிசனம் புத்தகங்கள் ஈசாயா புத்தகம் பைபிளாக கருதப்படுகிறது. ஏன்? இதில் அறுபத்தாறு அத்தியாயங்கள் உள்ளன. பைபிளில் அறுபத்தாறு புத்தகங்கள் உள்ளது போல. இப்போ அறுபத்தி ஆறு அத்தியாயங்கள் பழைய ஏற்பாட்டுடன் தொடர்புடைய முப்பத்தி ஒன்பது அத்தியாயங்களில் பிரிக்கப்பட்டுள்ளன. மற்ற இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் புதிய ஏற்பாட்டைப் போலவே உள்ளன. புதிய ஏற்பாடு பைபிளைப் போலவே பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் மற்றும் புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புத்தகங்கள் உள்ளன. இப்போது நீங்கள் ஈசாயாவை பார்த்தால் பாபோசா பழைய ஏற்பாட்டில் இருந்தது போலவே அவர் அநீதியான மற்றும் கோவில்களில் வழிபடும் ஆண்களுக்கு பல தீர்ப்புகளை வழங்கினார், நீங்கள் அறிவீர்கள். அதனால் சோ இது ஈசாயா முப்பத்தி ஒன்பது அத்தியாயங்களின் முதல் பகுதியில் பேசியதைப் போலவே உள்ளது. யூதா பாவம் செய்துள்ளது, தீர்ப்பு வந்தது. சுற்றியுள்ள நாடுகள் பாவம் செய்துள்ளன, முழு பூமி பாவம் செய்துள்ளது, தீர்ப்பு வந்தது. ஏனெனில் கடவுள் இப்படியான தெளிவான பாவத்தை எப்போதும் தண்டிக்காமல் விட முடியாது. அது ஈசாயா புத்தகத்தின் முதல் முப்பத்தி ஒன்பது அத்தியாயங்கள், எனக்கேற்ப முப்பத்தி ஒன்பது அத்தியாயங்கள். அதனால இரண்டாவது பகுதி இருபத்தி ஏழு அத்தியாயங்களை கொண்டுள்ளது, புதிய ஏற்பாட்டின் இருபத்தி ஏழு புத்தகங்களைப் போலவே. இந்த இரண்டாவது பகுதி தீர்ப்பால் நிரம்பிய முதல் பகுதியின் மாறுபட்டது. ஈசாயாவின் இரண்டாவது பகுதி இது நம்பிக்கையின் செய்தியாக இருந்தது. நம்பிக்கை எண் ஒன்று, மசீஹா மீட்சியாளராகவும் ஆட்சியாளராகவும் வருகிறார். ஒரு குறுக்கெழுத்தை ஏற்றவும் ஒரு முத்திரையை அணியவும். இது அற்புதமாக உள்ளது. ஈசாயாவின் இந்த இரண்டாவது பகுதியை பழைய ஏற்பாட்டில் உள்ள சுவிசேஷமாக அடிக்கடி விவரிக்கிறார்கள். ஈசாயா புஸ்தகத்தை பற்றி அவங்க சொல்றோம் ஒன்னாக நான் ஈசாயா புத்தகம் பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட சுவிசேஷமாகும். நினைவில் கொள்ளுங்கள், சுவிசேஷங்கள் மத்தேயு, மார்க், லூக் மற்றும் யோவான் புத்தகங்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவர் கூறினார், ஈசாயா ஐந்தாவது சுவிசேஷம் அது பழைய ஏற்பாட்டில் நடந்தது மட்டுமே.
நான் ஏசாயா அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றை படித்த போது அந்த கருத்துடன் வாய்ஸ் நான் மேலும் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் அறிவீர்கள், உண்மையில ஏசாயா எழுதியதை ஆனால் இந்த புத்தகத்தில் விவரித்தது, ஆனால் ஏசாயா கண்டது யாரும் இல்லை. இயேசுவின் சீடர்களில் பீட்டர், ஜேம்ஸ், யோவான் மற்றும் மற்ற பன்னிரு சீடர்களில் யாரும் இதை காணவில்லை. ஏசாயா இந்த விஷயங்களை இருபத்தி ஐம்பது ஆண்டுகள் முன்பே எழுதிய போது கூட அவர்கள் நிகழ்வுகளை அனுபவிக்க வந்த போது அவர்கள் உடனே அவற்றை அடையாளம் காண்பார்கள் என்று நீங்கள் நினைப்பீர்கள். யாரும் அவற்றை அடையாளம் காணல. ஆனால் நான் ஈசாயாவின் சுருக்கத்தை தொடர்வேன். ஈசாயாவின் இந்த இரண்டாவது பகுதியை பழைய ஏற்பாட்டில் உள்ள சுவிசேஷமாக அடிக்கடி விவரிக்கிறார்கள். இதுல தெய்வீகமாக சில மிகவும் சுவாரஸ்யமான அம்சங்கள் உள்ளன. அமைக்கப்பட்டதா அல்லது திட்டமிடப்பட்டதா? சோ இது மிகவும் சுவாரஸ்யமாகிறது. இதுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகையால் இந்த இருபத்தி ஏழு அத்தியாயங்களை மூன்று குழுக்களில் ஒன்பது அத்தியாயங்களாக பிரிக்கலாம். இதற்கேற்ப இது மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. கவனமாயிருங்கள். நான் ஏசாயா புத்தகத்தினுடைய ஒரு சுருக்கத்தில் இதை பார்த்தேன். நான் படிக்கும்போது இது நான் என்னை தாக்கியது. ஸோ இது என்னை தாக்கியது. அது மற்றும் நான் நினைக்கிறேன், ஆ டெரிக் பிரின்ஸ் இதை தனது புத்தகங்களில் ஒன்றில் எழுதியுள்ளார். இது என்னை தாக்கியது. இதற்கேற்ப இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் மூன்று குழுக்களில் பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குழுவும் ஒன்பது அத்தியாயங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நாற்பது அத்தியாயத்திலிருந்து நாற்பத்தி எட்டுவது அத்தியாயம் வரை முதல் குழு, நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலிருந்து ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் வரை இரண்டாவது குழு, ஐம்பத்தி எட்டுவது அத்தியாயத்திலிருந்து அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் வரை மூன்றாவது குழு. அது வேறு எதுவும் அல்ல, இது தெய்வீகமாக அமைக்கப்பட்டதாகவே இருக்க வேண்டும். மேண்டஸ், நான் சொன்னது போல தெய்வம் நபர்களின் மூலம் எல்லாம் ஆளுமை கொண்ட தெய்வம் உண்மையான தெய்வம் என்பதை காட்டும் சில விஷயங்களை கூறினான். ஆகையால் நான் தொடர்வேன். இந்த மூன்று குழுக்களை நீங்கள் பார்த்தால் நாற்பது முதல் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு முதல் அறுபத்தி ஆறு. ஒவ்வொரு குழுவின் கடைசி வசனத்தின் கடைசி உரை மிகவும் தெளிவாக கூறுகிறது, கடவுள் அவர் கருணையுள்ளவராக இருப்பினும் பாவத்துடன் எந்த சமரசத்தையும் ஏற்க மாட்டார். ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் கடைசி வசனம் கூறுகிறது, தீயவர்களுக்கு அமைதி இல்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இதே விஷயம் கூறப்பட்டுள்ளது. தீயவர்களுக்கு இன்னும் அமைதி இல்லை என் கடவுளே. எனினும் நீங்கள் ஏசாயா அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் கடைசி வசனத்திற்கு சென்றால் அது கூறுகிறது, அவர்கள் வெளியே சென்று என்னை மீறிய மனிதர்களின் சடலங்களை பார்க்கப் போகிறார்கள். அவர்களின் புழு இறக்காது, அவர்களின் தீ அணியாது, அவங்களோட அனைத்து உடல்களுக்கும் வெறுப்பு அளிக்கும். இப்ப இப்ப நீங்கள் கவனிக்கிறீர்கள், இந்த வார்த்தைகள் முதல் ரெண்டு குழுக்களுடன் ஒரே மாதிரியானவை அல்ல, ஆனால் உண்மை அதேதான்.
பரிதாபமாக மாறாதவர்கள் மற்றும் திருப்பி வராதவர்கள் அவர்கள் கடவுளின் தீர்ப்பினுடைய நிரந்தர காட்சியாக இருப்பார்கள். இப்படி மூணு பகுதிகள் முப்பது முதல் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு முதல் அறுபத்தி ஆறு. அவர்கள் விடி ஒரே செய்தியுடன் முடிகின்றனர். அதாவது கடவுள் அவர் கருணையுள்ளவராக இருப்பினும் அவர் ஒப்புக்கொள்ளப்படாத மற்றும் மறுக்கப்படாத பாவத்துடன் எப்போதும் சமரசம் செய்ய மாட்டார். ஆப அது முதன்மை. அப்போது இது இன்னும் அதிகமாக சுவாரஸ்யமாகிறது. இரண்டாவது பகுதிக்கு செல்லுங்கள். ஈசாயாவின் இரண்டாவது பகுதியின் இருபத்தி ஏழு அத்தியாயங்களில் மைய பகுதியில் வந்தவுடன் கடவுளின் மனிதர்களுடன் உள்ள உறவுகளில் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் மையமாக இருப்பது மேலும் தெளிவாக காணப்படுகிறது. இந்த புத்தகத்தின் இந்த பகுதியின் மையப்பகுதி நாற்பது முதல் ஐம்பத்தி ஏழு வரை உள்ள அத்தியாயங்களின் குழுவாகும். இந்த குழுவின் மைய அத்தியாயம் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் அதை கணிக்கிறீங்க. அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. ஆனால் அத்தியாயம் ஐம்பத்தி மூணில் உள்ள முன்னறிவிப்பு உண்மையில் ஏசாயா அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு இல் உள்ள கடைசி மூன்று வசனங்களில் வசனம் பதிமூன்று முதல் வசனம் பதினைந்து வரை தொடங்குகிறது. ஸோ அப்ப இது மேலும் சுவாரஸ்யமாகுது. ஆகையால் நீங்கள் இந்த மூன்று வசனங்களை ஏசாயா ஐம்பத்தி மூணில் உள்ள பன்னிரெண்டாவது வசனங்களுக்கு சேர்த்தால் நீங்கள் பதினைந்து வசனங்களை பெறுகிறீர்கள். அதை ஐந்து தொகுப்புகளாக மூன்று வசனங்கள்ல பிரிக்கலாம். பதினஞ்சு வசனங்களை கூறு மூலம் பிரித்தால் அஞ்சு தொகுப்புகள் கிடைக்கும். முதல் தொகுப்பு ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு வசனம் பதினொன்று முதல் வசனம் பதினைஞ்சு, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது வசனம் ஒன்று முதல் வசனம் மூன்று வரை, ஏசாயா ஐம்பத்தி மூணு வசனம் நாலு முதல் வசனம் ஆறு, ஏசாயா ஐம்பத்தி மூணு வசனம் ஏழு முதல் வசனம் ஒன்பது, ஏசாயா ஐம்பத்தி மூணு வசனம் பத்து முதல் வசனம் பன்னெண்டு வரை. ஈசாயாவின் மையப்பகுதி வசனம் நாலு முதல் வசனம் ஆறு வரை உள்ள ஏசாயா ஐம்பத்தி மூணு ஆகும். மாற்றாய் வசனம் நாலு முதல் வசனம் ஆறு வரை மூன்று. இது சுவிசேஷத்தின் இதயம். இது சுவிசேஷத்தின் இதயம். இது சுவிசேஷத்தின் இதயம். நான் இதை திட்டு பழைய கிங் ஜேம்ஸ் பதிப்பில் வாசிக்கிறேன். வசனம் நான்குல இருந்து ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு கடவுள் இல்லை என்று யாராவது சொன்னால், பைபிள் உண்மையில் சால்மு பதினாறு வசனம் ஒன்றில் கூறுகிறது, முட்டாள் தனது இதயத்தில் கடவுள் இல்லை என கூறுகிறான். கடவுள் இல்லை என சொல்வது முட்டாளுக்கே சாத்தியமாகும். ஏனில நாங்கள் பார்க்கிற இந்த விஷயங்கள் அவங்களோட அங்கு இருக்க முடியாது. கணிதமாகவே அவர்கள் அங்கு இருக்கிறார்கள். இசாயா ஐம்பத்தி மூன்றில் உள்ள இசாயாவின் முன்கூட்டியுள்ளதெல்லாம் ஒரு நபரால் நிறைவேற்றப்படும் சாத்தியக்கூறு. அவர்கள் அறுபத்தி ஒன்பது பில்லியனில் ஒரு முறை என கூறுகிறார்கள். இந்த அனைத்து விஷயங்களும் இப்படியாக அமைக்கப்பட்ட சாத்தியக்கூறுகள்.
அது மட்டும் கடவுள், அது மட்டும் கடவுள். என்ன கூறுகிறது பாருங்கள். கிறிஸ்துவின் மையம் இதில் சொல்லுகிறது வசனம் நாலு. நிச்சயமாக அவர் எங்கள் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார் மற்றும் எங்கள் வேதனைகளை எடுத்துச் சென்றார். ஆனால் ஆகோத்து பாங்க அவரை மதித்தோம். கடவுளால் அடித்துக் கொடுக்கப்பட்டவர் மற்றும் துன்புறுத்தப்பட்டவர். ஆனால் அது அவர் காயமடைந்தார். எங்களுடைய குற்றங்களுக்கு அவர் காயமடைந்தார். எங்களுடைய குற்றங்களுக்கு எங்கள் அமைதியின் தண்டனை அவர் மேல் இருந்தது மற்றும் அவரது அடிபட்டதினால் நாங்கள் குணமாகிறோம். வசனம் சாறு கூறுகிறது, நாம் அனைவரும் மடுஸ் பலபில் நாங்கள் தப்பா சென்றுள்ளோம். நாம் அனைவரும் தனது சொந்த வழிக்கு திரும்பியுள்ளோம் மற்றும் ஆண்டவர் எங்கள் அனைவரின் குற்றத்தை அவர் மேல் வைத்துள்ளார். அது கிறிஸ்துவின் மையம். சரி, என்ன நினைக்கிறீங்க? ஏசாயாவின் நடு அதிகாரத்தின் நடுப்பகுதியில்தான் சுவிசேஷத்தின் மையம் இருக்கிறது. இது கடவுளின் நியமனத்தால் மட்டுமே இருக்க முடியும். ஏனெனில் இது வெளிப்படுத்தும் உண்மை கிறிஸ்துவின் முழு செய்தியின் மையத்திலும் இதயத்திலும் உள்ளது. இப்போ இசாயா என்றால் யஹ்வே அது என்பது மீட்பு என்று பொருள். இது அந்த புத்தகத்தின் உள்ளடக்கங்களை சுருக்கமாக சொல்லும் ஒரு சிறந்த விளக்கம். நீங்கள் அறிவீர்கள், இசாயாவின் முன்கூட்டியுள்ள சேவை நாற்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலத்தை உள்ளடக்கியது. இது கிரோமுலாக்கு சுமார் தொடங்கியது. இது நான்கு அரசர்களின் ஆட்சியை உள்ளடக்கியது. ஊழியா, யோத்தம், ஆகாஸ் மற்றும் ஒரு ஹேசேக்கியா மற்றும் இவன் அனைத்தும் ராஜாக்கள். யூதாவின் ஏசாயா பெரும்பாலும் பவுல் புனிதர் என்று விவரிக்கப்படுகிறார். பழைய ஏற்பாட்டின் பால். அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற யூத குடும்பத்திலிருந்து வந்தவர். அவரை நபர்களின் ஷேக்ஸ்பியர் அப்படி என்று விவரித்துள்ளனர். மற்றும் அவரது மிக தெளிவான மற்றும் விவரமான மசியா முன்கூட்டியுள்ள காரணமாக அவர் கிறிஸ்தவ நபர் என்றும் அழைக்கப்படுகிறார். நீங்கள் அறிவீர்கள், நான் இதோடு நிறுத்த போறேன். ஏசாயா ஓ ஓ ஏசாயா ஓ ஏசாயா தானே அவர் எங்களுக்கு எழுதியதை மட்டும் கவனிக்கலாம். இந்த புத்தகத்தில் பிடிக்கப்பட்ட பலவற்றில் சில எங்களை ஊக்குவிக்க இதை பயன்படுத்த விரும்புகிறேன். கவனமா கேளுங்கள். எதுவும் இல்லை, ரொம்ப உற்சாகமா. நீங்கள் பாருங்கள், இயேசு தனது சீடர்களிடம் கூறினார். அவர் கூறினார், பாருங்கள், நாம் எருசலேமுக்கு போகிறோம். நாம் எருசலேமுக்கு சென்றால் அவர்கள் என்னை கைது செய்வார்கள். அவங்களோ என்னை குற்றம் சாட்டுவாங்க. அவர்கள் என்னை நகைச்சுவை செய்ய போறார்கள். அவங்க சப்டு என்னை துன்புறுத்துவாங்க. அதுக்கப்புறம் அவங்களை என்னை குறுக்கில் அடிக்கிறாங்க. ஆனால் மூன்று நாட்களுக்கு மூன்று நாட்களுக்கு பிறகு நான் கல்லறையிலிருந்து எழுந்து, நான் இறந்தவர்களிலிருந்து எழுந்து இங்கு கலிலேயிலே உங்களை சந்திக்க வருவேன். அவர் அந்த வார்த்தைகளை கூறிய போது இந்த சீடர்கள் அவரை கேட்டனர். அந்த விசாரணை மாவில் நடந்த போது அவங்களை அதை பார்த்தனர்.
அவர் இறந்தபோது மற்றும் அடக்கம் செய்யப்பட்ட போது அவர்கள் அவரை அடக்கம் செய்யப்பட்டதை பார்த்தனர். அவர் கல்லறையிலிருந்து எழுந்தபோது அவர்கள் கல்லறை காலியாக இருப்பதை பார்த்தனர். அவர்கள் கல்லறை உடைகளை பார்த்தனர். சீராக மடிக்கப்பட்டது. சோ அந்த கவுஸ் எவ்வளவு அற்புதமானவர். நான் முந்தைய ஒலிபரப்பில் கூறினேன். அப்படியானால் மனித வரலாற்றில் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த மனிதனை பார்த்திருக்கிறீர்களா? ஓ, நான் உலகில் உள்ள அனைவருக்கும் பேசுகிறேன். மக்கள் வழிபடும் அனைத்து தேவதைகள் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் பார்த்திருக்கிறீர்களா? கூறும் எந்த தெய்வமும் மற்றும் தனது மக்களுக்கு கூறுகிறான், நான் இறக்கப் போகிறேன். மூணு மூணு நாட்களுக்கு பிறகு நான் புல்லறையிலிருந்து எழுந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்னை சந்திக்கிறேன். நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த தேவதை பின்பற்றுவதற்கு முழு உரிமை உங்களிடம் உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் சந்தர்ப்பத்தில் இசாயா இந்த சான்று விவரங்களையும் இயேசு பிறந்த இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினார். இசாயா எழுதிய அனைத்தும் அது முழுமையாக நிறைவேற்றப்பட்டது. இயேசு கிறிஸ்துவில் எடுத்துக்காட்டாக இசாயா கன்னி பிறப்பை பற்றி எங்களுக்கு கூறினார். அவர் சொன்னார், ஒரு கன்னி குழந்தையை பாருங்க, கன்சீவ் செய்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு நீங்கள் அவரது பெயரை எம்மானுவேல் என்று அழைப்பீர்கள். இது எங்களுடன் உள்ள கடவுள் என்பதை குறிக்கிறது. ஏழு சாம்சாண்டலுக்கு அப்புறம் தூதர் கெபிரியல் லூக்கா அத்தியாயம் ஒன்றில் மேரிக்கு வந்தார். அவர் அவளுக்கு நீ பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று கூறினார். ஒரு மகை பெறுவீர்கள், அவனை இயேசு என்று அழைப்பீர்கள். இது எப்படி நடக்கும்? நான் ஒரு மனிதனை அறியவில்லை. ஆயத்திலிருந்து முப்பத்தி நாலாவது வசனத்தில் தூதர் கூறினான், பரிசுத்த ஆவியானது உன்னை மூடியிருக்கும். ஆரிசாஸ் ஒன்றிரி வயிற்றிலே கருத்தரிக்கப்படும் அந்த பரிசுத்த வித்து உன்னதமானவரின் குமாரன் என்று அழைக்கப்படும். அங்கு அந்த பிரபலமான மேற்கோளுடன் முடிக்கிறேன். முப்பத்தி ஏழாவது வசனம், கடவுளுடன் எதுவும் சாத்தியமில்லை. தூதர் மேரிக்கு என்ன கூறினான்? ஏசாயா இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் முன்பு எழுதினார். ஆகையால் ஏசாயா கூறிய போது அவரது காயங்களால் குணமடையப்பட்டது. அவர் எங்கள் பாவங்களை வாங்கி எங்கள் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார். மத்தேயு மத்தேயு அத்தியாயம் எட்டு பதினாறுவது மற்றும் சேவது வசனங்களில் எழுதினார். அந்த மாலை வந்தபோது அவர்கள் அவரிடம் அனைத்து நோயாளிகளை கொண்டு வந்தனர். அவர் தனது வார்த்தையால் ஆவிகளை வெளியேற்றினார் மற்றும் அவர்களை குணமாக்கினார். அவர் ஏசாயா எழுதியதை நிறைவேற்றுவதற்காக அவர் எங்கள் பலவீனங்களை எடுத்துக்கொண்டார் மற்றும் எங்கள் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார் என்று கூறினார். பின்னர் அவர் அந்த சிலுவையில் தொங்கிய போது பீட்டர் அதை பார்த்தார். பின்னர் பீட்டர் ஒன்று பீட்டர் அத்தியாயம் ரெண்டு இருபத்தி நாலாவது வசனத்தில் எழுதினார். அவர் இங்கே எங்கள் பாவங்களை தனது உடலில் குற்றவாளியில் எடுத்துக்கொண்டார். அதனால் நாங்கள் பாவத்திற்கு இறந்தவர்கள் ஆகி நீதிக்கு வாழ வேண்டும். அவரது காயங்களால் நாங்கள் குணமடைந்தோம் குணமடைந்தோம். அவர் அந்த குற்றவாளியில் தொங்கிய போது நாங்கள் குணமடைந்தோம். ஆனம் நடக்கும்போது பீட்டர், ஜேம்ஸ், யோவான் அவர்கள் அனைவரும் ஏசாயா எழுதிய அனைத்தையும் நினைவில் வைத்திருக்கவில்லை. ஆகையால் நீங்கள் இந்த புத்தகத்தை திறந்தால் மற்றும் அத்தியாயங்களை பார்க்கிறீர்கள், அத்தியாயங்களின் தலைப்புகள் நாம் கூறியது திறக்கவும் ஏசாயாவின் ரகசியங்கள் மற்றும் கிறிஸ்துவின் குற்றவாளி, பின்னர் ஆண்டவரின் கையை பற்றிய வெளிப்பாடு, நபரியல் மற்றும் காதலின் சேர்க்கை வாய்ப்பு. ஏசாயா கண்டதும் இயேசுவின் பலியும், ஏசாயா கண்டதும் சிலுவை மற்றும் சுகப்படுத்துதல். கேளுங்கள், நான் நான் ஆன்லைனில் படித்தேன். இஸ்ரேலில் சிலர் உள்ளனர், நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இஸ்ரேலில் இன்றைக்கு அவர்களில் பலர் இயேசு மசீஹா என்பதை இன்னும் நம்பவில்லை. ஆனால் சிலர் நம்புறாங்க. நான் இஸ்ரேலில் அதை படித்தேன். அவர்கள் ஏசாயா ஐம்பத்தி த்ரீயை படிக்கிறார்கள் மற்றும் யாரோ ஒருவர் அதிசயமாக குணமடைந்தார். ஏசாயா அத்தியாயம் ஐம்பத்தி மூணு குற்றவாளி மற்றும் எங்கள் குணமடைதல். ஏசாயா பார்த்தது அத்தியாயம் ஆறு. இந்த சிஷ்யர்கள், இந்த சிஷ்யர்கள் என்ன பார்த்தாங்க? ஏசாயா எழுதியது இந்த அனைத்து விஷயங்களும். ஆனால் சீடர்கள் அங்கே இருந்த போது, அது நடந்து கொண்டிருந்த போது அவர்கள் என்ன பார்த்தார்கள்? அதனால ஏசாயா பார்த்தது இயேசு நிறைவேற்றினார். மற்றும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஏசாயா பார்த்த கடைசி அத்தியாயம் இயேசுவின் உயிர்த்தெழுதல். நீங்கள் இதை இங்கே படித்தால் இந்த ஏசாயா பற்றிய புத்தகம் இது சொல்றது, துன்பப்படுவதன் மூலம் வேலைக்காரன் குற்றமற்றவனாக இருந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதன் உண்மையான அர்த்தத்தை கற்றுக்கொள்வான். அது பிறரின் பாவங்களுக்கான தண்டனையை ஏற்கும். எனவே பலர் இனி குற்றவாளிகள் ஆக மாட்டார்கள். பதிவு பத்து. அவர் சொல்கிறார், ஆண்டவர் தனது சேவகரை தியாகமாக துன்பப்படுத்த முடிவு செய்தார், பிறரின் பாவம் மற்றும் குற்றத்தை அகற்ற. இப்போது சேவகர் தனது சொந்த சந்ததிகளை காண வாழ்வான். நீங்கள் அவர் உயிர்த்தெழுதலை பார்த்ததை பார்க்கிறீர்களா? அன்புள்ள நண்பர்களே, அன்புள்ள பார்வையாளர்களே, அவங்களுக்கு சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள், முழு பிரபஞ்சத்தில் மனித வரலாற்றில் கடவுள் ஏசாயா புத்தகம் மூலம் தனது ஆட்சியை காட்டினார். அவர் தனது சக்தியை காட்டினார், தனது அறிவை காட்டினார். அவர் அனைத்தையும் அறிபவர். அவர் தொடக்கத்திலிருந்து முடிவை முற்றிலும் அறிவார். ஆகையால் இயேசு வெளிப்பாட்டில் அத்தியாயம் ஒன்றில் வந்தபோது அவர் சொன்னார், நான் ஆல்பா மற்றும் ஓமேகா, தொடக்கம் மற்றும் முடிவு, முதல் மற்றும் கடைசி. ஆகையால் கிறிஸ்துவில் அனைத்தும் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் வெளிவரும்போது உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன், ஒரு பிரதியை பெறுங்கள். முடிக்கும் போது நீங்கள் கொலை இயேசுவை உங்கள் ஆண்டவராகவும் காப்பாளராகவும் பெற விரும்பினால், நீங்க வந்து உங்க வதுகையை உங்களுடைய மார்பில் இப்படி வச்சா நீங்கள் கொள்கிறதுக்கு நீங்கள் அர்த்தம் கொடுக்கிறீர்கள் என்பதை கூற நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். சொல்லுங்கள், அன்புள்ள ஆண்டவரே இயேசு, நீங்கள் குற்றவாளியாக குருதியில் இறந்ததாகவும் என் பாவங்களுக்காக கடவுள் உங்களை உயிர்த்தெழுப்பியதாகவும் நான் நம்புகிறேன்.
நான் உங்களை என் ஆண்டவராகவும் என் மீட்பாளராகவும் ஒப்புக்கொள்கிறேன். இயேசு பேரில் நீங்கள் இயேசுவை உங்கள் ஆண்டவராக ஒப்புக்கொண்டால் நீங்கள் மறுபிறப்பாகிறீர்கள். ஆனால் அங்கு நிறுத்தாதீர்கள். உங்களுக்கு அருகிலுள்ள எந்த பைபிள் நம்பிக்கையுள்ள தேவாலயத்திற்கு செல்லுங்கள். பாஸ்டர் உங்களுக்கு பாவிகளின் பிரார்த்தனையை சொல்லும் போது பாருங்கள். நீங்கள் மார்ஷலிலே நீரில் மிதிக்க விரும்புகிறீர்கள். இயேசு கூறினார், அவர் மிதிக்கிறவருக்கு பாவம் மன்னிக்கப்படும். அந்த இடத்துல நிறுத்தாதீர்கள். ஒவ்வொரு புதன்கிழமையும் எங்களுடன் சேருங்கள். இந்த யுத்தம் யுத்தமாக இருந்தது. நாங்கள் உலகம் முழுவதும் இயேசு மற்றும் அவர் குருதியில் செய்ததை பற்றி அறிய விரும்புகிறோம். இந்த அறிவு முழு பூமியை நிரப்ப வேண்டும். கடல்களை மூடிய நீர் போல உங்கள் சொந்த பாதை என்ன? எளிது. இந்த ஒளிபரப்புக்கான தகவலை பெற்றவுடன் அதை பகிருங்கள். நீங்கள் அறிஞ்ச அனைவரோட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பரவலாக பகிருங்கள். அவங்களை வந்து இந்த ஒளிபரப்புல சேர அழைக்கவும், உங்களுடைய நண்பர்களையும் இந்த ஒளிபரப்புல சேர அழைக்கவும். அது நீங்க இல்லையில் என்ன நடக்குதுங்கிறதை புரிஞ்சு கொள்ள முன் நாங்கள் முழு பூமியை நிரப்பிவிடுவோம் இயேசு கிறிஸ்துவின் அறிவுடன். மற்றும் வரை அடுத்த வாரம் அவர் திரும்பவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் இங்கு வருவோம். மேலும் ஒரு ஆன்மீகமாக நிறைவு செய்யும் மற்றும் வெளிச்சம் தரும் இயேசு கிறிஸ்துவின் குறுக்கே நீங்க ஒளிபரப்புங்கள். தயவு செஞ்சு இந்த புத்தகத்துக்கான தகவலை பகிருங்கள். உங்கள் கைகளில் விரைவில் இருக்கும். நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். இயேசு உங்களை காதலிக்கிறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். விடை பெறுகிறேன். தூரத்தில் ஒரு மலை, ஒரு பழமையான கடினமான கூட்டம் நிற்கிறது.